நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். 10 அம்ச கோரிக்கைகளில் பழைய ஓய்வூதிய திட்டத்துடன் ஒரு சில முக்கிய கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றினால் போராட்டத்தை கைவிடுவதாக திருவள்ளூரில் நடைபெற்ற உரிமை மீட்பு உண்ணாவிரதம். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி சாலையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் கலந்து கொண்டு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஞானசேகரன், புதிய பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டமோ அல்லது தேசிய ஓய்வூதிய திட்டமோ ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமோ இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும், இது தொடர்பாக இன்றைய அரசு ஒரு நபர் குழுவை அமைத்து தற்காலிக அறிக்கை கொடுத்திருப்பதாகவும், அந்த அறிக்கையில் எந்த மாதிரியான ஓய்வூதிய திட்டம் என்று தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், தெளிவுபடுத்த தவறினால் வருகிற ஜனவரி மாதம் 6ஆம் தேதி மாநிலம் தழுவிய வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், கடந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறியதால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதாகவும், இன்றைய அரசு எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறினால் 2026இல் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் என தெரிவித்த அவர், எங்கள் 10 அம்ச கோரிக்கைகளில் பழைய ஓய்வூதிய திட்டத்துடன் ஓரிரு கோரிக்கைகளை நிறைவேற்றினால் ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் போராட்டம் கைவிடப்படும் என அவர் தெரிவித்தார்.